கூட என்ன அப்போ கூட ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது கிலோ போகிறேன்.
ஐம்பது கிலோ போட்டிங்கன்னா த்ரீ எயிட்டி வரும்.
ஆ, அதுதான் கேட்டேன்.
த்ரீ.
சொல்லுங்க ஐயா, கொஞ்சம் கிட்ட வந்துங்க.
ஸ்ரீலங்காவுக்கு நார்மலாக ஒரு மினிமம்
ஏன்னா ரெண்டு பேக் தான் நாங்கள் வச்சுக்கிறோம். ஆ,
ஸ்ரீலங்காவுக்கு நார்மலாக மினிமம் ஒரு டென் கேஜி போட்டிங்கன்னா per K G five pound வரும்.
minimum ten K G அஞ்சு ரூபா வரும்.
அஞ்சு ரூபா.
பத்து கிலோக்குள்ளே.
வணக்கம், நாங்கள் வந்து தீவிரம் ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து எங்களை சர்வீஸ் செய்கிறோம்.
ஆ, ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து.
ஒம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது இந்தியாவில் நாங்கள்.
Keddiye kili உத்துவும் ஒரு கதையண்டு. இந்த ஊருக்கு பாசல் அனுப்புறது ஊருக்கு பாசல் அனுப்புறான்னு சொல்லி எல்லாருமே தவிக்கிறோம். நீங்கள் ஆர்டா கொடுத்தா ஊருக்கு பார்சல் போய் சேரும், அல்லது சரியான ஆக்களா பிள்ளையான ஆக்களாண்டெல்லாம் கன பேர்ட்ட கேள்வி கேட்குற நீங்கள். மற்ற காசு அனுப்புகிற விஷயம், ஃப்ளைட் டிக்கெட் போடுற விஷயம், அப்போ இதுக்கெல்லாம் ஒரு தமிழ் கம்பெனி ஒன்று சொல்லி இப்போ புதுசாக வந்துக்கிறாங்க, தீபாரம்னு சொல்லி. பழைய கம்பெனி தான், பட் இப்போ கொஞ்சம் வடிவ ஆக்டிவாக நிறைய விஷயங்கள் போட்டு கஸ்டமர் சர்வீஸ் எல்லாம் போட்டு செய்கிறாங்க. அப்போ பின்னுக்கு ரெண்டு பாக்ஸ் ஏற்றி கொண்டு நேரடியாக வெம்பிலியில் உள்ள அவன் பிரான்ச்சுக்கு போகிறோம். ரெண்டு பார்சலையும் போட போகிறோம். ரெண்டு பாக்ஸ் ஊருக்கு போட போகிறோம். ரெண்டு பாக்ஸ். இப்போ அதுவும் பிரச்சனை இல்லை, ஒரு பாக்ஸ் போட இல்லாது. எந்த வீட்டுக்கு போட்டால் மனுஷி வீட்டுக்கு போடணும், மனுஷி வீட்டுக்கு போட்டால் எந்த வீட்டுக்கு போடணும். அப்போ மனுஷி வீட்டுக்கு ஒரு பாக்ஸ், எந்த வீட்டுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுருக்கு. மனுஷி வீட்டு பக்கம் தான் கூட போட்டிருக்காள். ரெண்டு மனுஷி தான் ரெண்டும் பேக் பண்ணவள். எப்படியும் தண்டை வீட்டுக்கு தானே கூட போடுவாள். இதனை உடைச்சா வாக்கையில் மணி ஏதோ வீட்டுக்கு ரெண்டு பார்சல் போடுறோம், பாக்ஸ் போட போகிறோம், வாங்குவோம் எப்படி போடுறோம் போய் பார்ப்போம் வாங்குவோம். ஓகே, பெஸ்ட் ஃபுட்டு கீழே இருக்குது தீவாரம் பார்சல் சர்வீஸ். வாங்கோ அண்ணா, வணக்கம். வாங்கோ, எப்படி வரீங்க?
இருக்கிற நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் ரெண்டு பார்சல்.
ஓகேண்ணா, வேறு பிரச்சனை இல்லை.
ஆ, என்ன அனுப்பலாமா? எத்தனை வருஷத்தில் போய் சேரும்?
சரியாக வாரம் இருபத்தோராந்தேதி சிக்கன் படிக்கிற போதுண்ணா. அதில்
இருபத்தோராம் தேதி. இருபத்தோராம் தேதினா இன்றைக்கு பதினஞ்சாம் தேதி. அப்போ இன்னொரு ஆறு நாளில் அனுப்புவீங்க.
அதுலேருந்து ஃபோர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி டேஸ்க்குள்ளே போட்டு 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 ரெண்டு மாதத்துக்கு மாதம் வச்சு.
ரெண்டு மாதத்துக்கு போயிடும். என்னென்ன அதுக்கு அங்கே போய் கதைப்போம்.
சரி, ஓகேண்ணா.
ஒன்று மனசிக்கு, மனசி வீட்டுக்கு சரியில்லை தானே, மாமியார் வீடு மகா சௌக்கியம். மற்றது எந்த வீட்டுக்கு ரெண்டுமே போட்டு பேக் பண்ணிக்கிறேன்.
ஓகேண்ணா,
நானே பேக் பண்ணிட்டேன்.
ஓகேண்ணா.
ஒரு கள்ளச்சாமானம் இல்லை, ஒரு எலக்ட்ரானிக் சாமான். எலக்ட்ரானிக் சாமான் வைக்க கூட அப்படியா?
எலக்ட்ரானிக் சாமான் விழா கூடின வச்சா தான் டியூட்டி வரும். மற்றபடி நோம்பில் வர பிரச்சனை இல்லை.
ஆ, விலை ஒன்று இப்போ அயன் பாக்ஸ் வைக்கலாமா? இல்லை, ப்ரைஸை பொறுத்து.
ப்ரைஸை பொறுத்து இருக்குண்ணா.
ஓகே, எனவே நான் வைக்கல.
சரி, ஓகே
ரெண்டு இருக்கு ரகமா.
ஓகேண்ணா.
எனக்கு மட்டும்தான் இப்படி எல்லாம் வந்து இல்லை, எல்லாருக்குமே இறக்குவீங்களா?
எல்லாத்துக்கும்
ஆ, ரைட், ஓகே, எல்லாருக்கும் இருக்கு.
ஓகே.
ஆ, ரெண்டு பாக்ஸும் வாங்க, மட்டும் இறக்கும். பாப்போம் உங்களோட சர்வீஸ் எப்படி இருக்குது. அப்புறம் வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு நான் சொல்லுவேன், போய் சேர்ந்துருக்கா இல்லாட்டிக்கு இல்லையாண்டு.
எப்போவுமே பெட்டர் பெட்டர் சர்வீஸ் சர்வீஸ் போட்டு டே ஒன்றும் நடக்காது.
வட்டி உடாச்சு கழிச்சு பார்க்க மாட்டானே. ஆ, சரி வாங்க, காரை கொண்ட பார்க் பண்ணிட்டு வாரேன்.
ஓகேண்ணா, சரி, ஓகே.
உங்களோட ஆஃபீஸில் வந்து காய பமிச்சது. உள்ளுக்கு வந்த உடனே தீவாரத்தின் முதலாளி நீங்கள் என்ன
I'm manager, all over manager.
என்னய்யா முதலாளி இருந்தாங்க மேனேஜர்ன்றீங்க. ஓகே, எனக்கு தெரியும் முதலாளி ஆள் மேனேஜர்னு சொல்கிறார். ஓகே, ஆள் உள்ளுக்கு ரெண்டா போல ஆளையை மறைச்சு ஆளோட கதைப்போம். என்னென்ன செய்யணும், யூகே மட்டுமா இல்லை வேறு நாடுகளுக்கும் பார்சல் சர்வீஸ் செய்யணுமான்னு சொல்லி கேட்போம். வணக்கம், என்ன பேரும் கூட?
வணக்கம் அண்ணா. வணக்கம், என் பேர் ரமணன்.
ராமணன். ராமணன் அண்ணன், இப்போ தமிழாக்கள் நிறைய பேர் பார்சல் சர்வீஸ் செய்யணும். அதில் நீங்கள் எனக்கு தெரிய கொஞ்ச காலமாக செய்கிறீங்க. ஈவன் எந்த கல்யாணத்துல இருந்து செய்கிறீர்கள் எனக்கு தெரிய. எனக்கு கசப்பான அனுபவங்களும் இருக்குது, நான் அதையும் சொல்கிறேன். இப்போ அவ்வளோ சிரமமாக செய்கிறார். ஆரம்பங்கள் ஒவ்வொரு தரம் ஆரம்பங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கல சின்ன பள்ளம் மேடுகள் வரும். இப்போ நான் பெர்ஃபெக்ட் பண்ணி சொல்லுவேன், திறமான ஒரு பார்சல் சர்வீஸ்.
கரெக்ட்.
ஏன்னு சொன்னால் நான் பார்சல் அனுப்பியிருக்கிறேன், பார்சல் போயிருக்குது, அதால் சொல்கிறேன். மெயினாக இவர்கிட்ட போடுறது என்னென்னா, இந்த பார்சல் வந்து ஊருக்கு அனுப்புறதுல பாக்ஸ் அனுப்புறதுலாம் திறமாக இருக்கும். நீங்களே உங்களோட சர்வீஸை சொல்லுங்கள், எப்படி இருக்க மாட்டேன்.
வணக்கம். நாங்கள் வந்து தீவிரம் ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து எங்களை சர்வீஸ் செய்கிறோம்.
ஆ ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து.
ஒம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது இந்தியாவில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம்
இந்தியா கேகே நாளில். அது பேருந்து வள இந்தியா சென்னையில் ஸ்டார்ட் பண்ணி வளசரவாக்கம் பிரான்ச், அதுக்கப்புறம் இந்தியா சாரி யூகே யூகேல முதல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வெம்பிளியில்.
ம் ம் யூகே
இதே இடத்துல தான் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம்.
ஓ இதெல்லாம் முதல்ல வந்தீங்களா? ஓகே. ஆ
ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு யூகேல எங்களோட விங்கை ஸ்டார்ட் பண்ணாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலு. ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் வந்து
ஓ ரெண்டாயிரத்தி பதினாலுல செய்கிறீங்க. இப்போ என்னென்ன செய்கிறீங்க இப்போ?
பார்சல் சர்வீஸ் செய்கிறோம். பார்சல் சர்வீஸில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து ஏர், மற்றது சி.
ஓ
ஏரில் வந்து ஏழு நாளில் நாங்கள் டெலிவரி கொடுக்குறோம்.
இப்போ உங்கள்கிட்ட கொண்டு வந்து பார்சலை தந்தால் சரியாக ஏழு நாளுக்குள்ளே போகுமா, இல்லை அது ஒரு நாள் ரெண்டு நாள் முந்தும் பிந்துமா?
இல்லை நாங்கள் வந்து
ஏண்டா நாங்கள் காணொலியில் சொல்லிக்கல ஏழு நாள்டா பார்க்குறார்கள் ஒன்று கேட்பினோம்.
கரெக்ட், நாங்கள் ஏழு நாளுன்னு சொன்னால் அதுக்குள்ளே டெலிவரி பண்ணத்தான் நாங்கள் பார்க்குறோம்.
அப்போ ஏழு நாளில்
என்னென்னு சொன்னால் கண்டிப்பாக எங்களுக்கு தெரியும், எங்களுடைய ஆட்கள் வந்து கடைசி நேரத்தில் கொண்டு தருவினோம்.
ஆ
ஆனால் நாங்கள் நாங்களும் வந்து ஒரு குறுகிய காலப்பகுதியை சொல்லிட்டு அந்த டைமுக்குள்ளே நாங்கள் டெலிவரி பண்ணாட்டி
அப்போ நாங்கள் பத்து நாளுன்னே சொல்லுவோம். ஏன் அப்புறம் ஏழு நாளுண்டு தண்டுவான்.
சரி பத்து நாள், ஆனால் ஏழு நாளுக்குள்ளே நாங்கள் டெலிவரி பண்ணுறோம்.
சரி, அவையில் ஏழு நாளுக்குள்ளே டெலிவரி பண்ணுவீங்கம்மா. நான் நான் ஒரு மூன்று நாள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறேன். ஏன்டா Keddiye kiliயில் நீங்கள் வந்து ஒரு குறைய சொல்லிடக்கூடாது. அதால் பத்து நாளுக்குள்ள உங்களோட சாமான் பத்து நாளுக்கு போகிறதுக்கு Keddiye kili புரண்டி, ஏழு நாளுக்கு போகிறதுக்கு தீவாரம் புரண்டி.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அப்படிதான் சரியாக சொல்கிறேன். இது வந்து நீங்கள் ஃப்ளைட்டில் அனுப்புவீங்க. ஒரு கிலோ
வீக்கில் வீக்கில் ரெண்டு நாள் அனுப்புகிறோம். ஒன்று வந்து ஒன்று வியாழன், ஞாயிறு.
எந்தெந்த நாளில் அனுப்புவீங்க?
அதாவது வியாழக்கிழமை நீங்கள் புதன்கிழமை ஈவினிங்குக்குள்ளே கொண்டு வந்தால் தான் வியாழக்கிழமை டேர்னில் போகும்.
வியாழன் அனுப்பலாம். வியாழன் கொண்டு வந்து அனுப்பிடலாம்.
வியாழன் கொண்டு வந்தால் எனக்கு ஃபெயில் ஆகுது.
ஓகே,
அதே மாதிரி ஞாயிறு டேர்னில் போகிறோன்னா சனிக்கிழமை பின்னேரத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தால் ஞாயிற்றுக்கிழமையில போயிடும்.
கொண்டு வந்து அனுப்பலாம், போகலாம். இது இப்போ எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க ஒரு கிலோவுக்கு? இது இலங்கைக்கு சொல்லுங்க.
ஒரு இலங்கைக்கு
சொல்லுங்கள் ஐயா.
ஸ்ரீலங்காவுக்கு நார்மலாக ஒரு மினிமம்
கொஞ்சம் கிட்ட வந்து, ஏன்னா ரெண்டு பேக் தான் நாங்கள் வச்சுக்கிறோம். ஆ
ஸ்ரீலங்காவுக்கு நார்மலாக மினிமம் ஒரு டென் கேஜி போட்டிங்கன்னா ஒரு கேஜி ஃபைவ் பவுண்ட் வரும்.
மினிமம் டென் கேஜி அஞ்சு ரூபா வரும்.
அஞ்சு ரூபா வரும்.
ஆ பத்து கிலோக்குள்ளே பத்து கிலோண்டா அஞ்சு ரூபா வரும்.
பத்து கிலோக்கு அஞ்சு ரூபா வரும். ஒரு இருபத்தொரு கிலோக்கு மேலே போட்டிங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி வரும் ஒரு கிலோக்கு வரும்.
இருபது கிலோண்டா நாலு ரூபா ஐம்பது சம் வரும். ஆ அதுக்கும் கூட என்ன அப்போ கூட ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது கிலோ வரும்.
ஐம்பது கிலோ போட்டிங்கன்னா த்ரீ எயிட்டி வரும்.
ஆ அதுதான் கேட்டேன்டா.
Three eighty. ஆனால் இதில் என்ன விசேஷம்னு சொன்னால், இதில் இங்கேயே நீங்கள் எல்லாத்தையும் பே பண்ணுறீங்க. ஸ்ரீலங்காவில் போயிட்டு டெலிவரி புரும்பா, அங்கால வந்து கஸ்டம் சார்ஜ் புரும்பான்னு இல்லை.
ஆ வடிவா ஒரு நா- நூறு வீதம் சொல்கிறீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட்
நூறு வீதம் அங்கே போய் நாங்கள் கஷ்டம் நூறுரூவா தரோம்னா ஆயிரம் ரூபா தரணும் அதெல்லாம் இல்லை.
இல்லை இல்லை இல்லை,
ஓகே, தீவாரத்தில் நீங்கள் பார்சல் சர்வீஸ் வந்து ஃப்ளைட்டில் அனுப்பினீங்களா அவையர் கொண்டு வந்து வீட்டு வாசலில் இறக்குவினோம். எப்போ வீட்டு வா- எப்போ வீடியோ செய்யணும்னா அப்போ தான் எல்லாரும் போக அடிப்பாங்களா? வீட்டு வாசலில் இறக்குவினோம். அவைக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா எல்லாம் கொடுக்க தேவையில்லை. என்ன கிளியரன்ஸ் இதை காசு அல்லது அந்த காசு இந்த காசு கொடுக்க தேவையில்லை. இறக்குற ஆட்களுக்கு டிப்ஸ் கொடுப்போம்னா டிப்ஸ் கொடுப்போம்னா அதுவும் கூட பிரச்சனை.
கரெக்ட்.
ஆ அதுவும் கூட பிரச்சனை. நீங்கள் சா ஓ ஆ
நல்ல நல்ல பாயிண்ட் ஒன்று சொன்னீங்க. என்னன்னா அங்கே கொடுத்துட்டு இங்கே வந்து வந்து சொல்லுவீங்கன்னா அவங்க கொடுத்தணும். அங்கே கொடுக்க வேண்டிய கடமை இல்லை.
ஆ உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமை இல்லை. உங்களுக்கு சந்தோஷத்துக்கு கொடுக்குறீங்கன்னா கொடுங்க. ஏன்னா நான் அப்படி தான் ஒரு ஒரு பார்சல் வந்து வீட்டில் வந்து வந்தால் ஈவன் ஒரு பெட்டை ஓட பண்ணி ஆன்லைனில் ஒரு பெட்டை ஓட பண்ணி அந்த பெட்டை ஒரு பார்சல் சர்வீஸ்காரன் தூக்கி கொண்டு வந்து வீட்டில் இறக்கினா நான் ஒரு ஃபைவ் பவுண்டாக கொடுத்துருவேன். ஒரு வெயிட்டை தூக்கி கொண்டு வந்தார் அவர்கிட்ட ஜாப் தான், பட் கொடுக்குறேன் நான். பட் உங்களுக்கு விரும்பினால் நீங்கள் கொடுக்கலாம்.
கரெக்ட்.
சரி, கொடு அல்லது விருப்பம் இல்லை கொடுக்க கொடுக்க விருப்பம் இல்லைன்னா thank you so much பட்டியை வாங்கலாம். மற்றவங்க நீங்கள் அனுப்புகிற சாமானை உடைச்சதும் பார்ப்பாங்களா?
இல்லை, ஸ்கேனிங்கில் பார்ப்பாங்க.
ஓகே.
ஸ்கேனிங்கில் பார்க்க என்ன பிரச்சனைன்னா, எங்களுடைய எங்களோட கஸ்டமர்ஸ் வந்து ஏர் பார்சல் நாங்களே பேக் பண்ணினாங்க, அதை எங்களுக்கு அட்வைஸ் பண்ணிடுவோம்.
ஓ
ஆனால் சீக்காரும் நாங்கள் பேக் பண்ணுறோம்ல. சீக்காரோவில் வந்து ஒரு ஒவ்வொரு வீட்டுக்கு வீட்டுக்கு செப்பரேட்டாக பேக் பண்ணி வைப்பினோம்.
ஆ
அந்த பேக்கிங் வந்து அது க ஸ்கேனிங்கில் விளையக்கில் வந்து அது ஏதோ பேக் பண்ணியிருக்க.
ம் சரி, இப்போ சி சீ கார்கோ பற்றி அடுத்ததாக பார்ப்போம். வேண்டாம், ரெண்டை இதுக்கு மிக்ஸ் பண்ணாமல் முதல் ஃப்ளைட்டில் சாமான் அனுப்புறதுக்கு பத்து கிலோவில் அனுப்பினா அஞ்சு ரூபா அம்பசம், பத்து கிலோ இருபது கிலோவுக்கு மேலேன்னு சொன்னால் நாலு ரூபா அம்பசம், ஐம்பது கிலோவுக்குன்னு சொன்னால் மூணு ரூபா எண்பசம், மூணு ரூபா எண்பசத்துக்கு அனுப்பலாம்.
மூன்று ரூபா ரெண்டு வருஷம்.
இந்த சர்வீஸ் இது இங்கே கொண்டு வந்து தரணும். உங்களோட ஆஃபீஸ் எங்கெங்கே இருக்குது உங்களோட சர்வீஸ் ஆஃபீஸ்?
எங்களோட ஆஃபீஸ் வந்து வெம்பிளியில் இருக்குது. வெம்பிளி வெஸ்ட்போர்ட்,
வெம்பியில் பெஸ்ட் ஃபுட், வெம்பிலி பெஸ்ட் ஃபுட்டில் மேலுக்கு உள்ள இதில் இருக்குது. வெம்பிலி பெஸ்ட் ஃபுட்டுக்குள்ள வந்து கேட்டிங்கன்னு சொன்னால் மேலுக்கு நான் இருக்கிற இந்த இடத்துல இப்போ வெம்பிலி பெஸ்ட் ஃபுட்டுக்கு தான் கதைக்கிறோம். மற்றது எங்கே இருக்குது?
குரடன் வெஸ்ட்போர்டில் இருக்குது.
குரைடனில் இருக்கிற பெஸ்ட் ஃபுட்லேயும் அந்த குரைடன் பெஸ்ட் ஃபுட்டுக்குள்ளே இருக்குது.
நெக்ஸ்ட் வந்து கெய்ஸில் இருக்குது.
கேசியில் ஆறு மற்றது வந்து கேசியில் எங்கள் இடத்துல
ஆக்ஸ்பிரிட்ஜ் ரோடில் கிருஷ்ணா கேசங்கரி பக்கத்தில்.
ஓ கிருஷ்ணா கசங்கரி பக்கத்தில். கேமரா தம்பி ஒவ்வொரு இடத்தை பற்றி கதை கேட்கல, அங்கங்கே அட்ரஸாக போட்டு விட்ரு. பிறகு ஃபோனை போட்டு நம்மளை நைன் நைன் அடிப்பாங்க. அங்கங்கே அட்ரஸ், ஃபோன் நம்பர்ஸ், இவன் மெயின் ஃபோன் நம்பர்ஸையும் போடுங்க. மற்றது ஆ லூசியத்தில் கற்பகம் கஷங்கரி படையப்பாண்ட கடைகளே இருக்குது.
லூசியத்தில் வந்து கற்பகம் கேசங்கரிக்குள்ளே இருக்குது.
அதாவது கற்பகம் படையப்பானதுனா தெரியும் எங்கள் விஷயத்தில் உள்ள ஆட்களுக்கு.
கரெக்ட்.
அவை இந்த கடைகளை பாட்சா படையப்பால பாட்சான்னு பாட்ஷா பாட்ஷா அந்த கடைகளே இருக்குது.
பார்ட்ஸா யா.
வேறு ஈஸ்ட் டைமில் தனி யூனிட்டாக இருக்குது.
ஈஸ்ட் கேமில் வந்து சரவணவனு பக்கத்தில் இருக்குது. சென்னை ஸ்டோர், ஓ சென்னை you Chennai ஸ்டோருக்குள்ள.
ஓகே ஓகே ஈஸ்ட் டைமில் உள்ள ஆட்கள் சரவண பவான் கடைக்கு பக்கத்தில் சென்னை ஸ்டோர்னு சொல்லி இடத்துல இருக்குது. அப்போ ஆக மொத்தத்தில் தமிழ் ஆட்கள் யூகேல எங்கெங்கே சரிவாக இருக்கிறீங்களோ அந்தந்த இடங்கள்ல எல்லாம் இவற்றை ஆஃபீஸ் இருக்குது. அப்போ சவுத் கரோ அங்கால பக்கம்
நெக்ஸ்ட் வந்து இல்லை, சவுத் கொரியா தான் கேஸ் கவர் பண்ணும்.
ஆ
அதே பர்மிங்ஹாம் சைடு கொவன்ட்ரி இருக்குது. கொவன்ட்ரி தான் ஹெட் ஆஃபீஸ் எங்களோட வேர் ஹவுஸ்.
ஆ பேர்மிங்கம் பேர்மிங்கம் அதே மாதிரி கவன்ட்ரி அந்த லைனில் உள்ளாக்கள், லெஸ்டர் அந்த ஏரியாவில் உள்ளாக்கள் நீங்கள் கொண்டு போய் கவுண்ட்ரியில் உள்ள வேண்டிய ஹெட் ஆஃபீஸில் போடலாம், அனுப்பலாம்.
கொவன்ட்ரி, லெஸ்டர்.
எல்லா இது இந்த இந்த அட்ரஸ் எல்லாமே வேண்டிய எல்லா சர்வீஸும் உள்ளடக்கலாம். நான் சொல்கிற இடங்கள்ல எல்லா இடத்துலையும் எல்லா சர்வீஸும் உள்ளடங்கள். ஃப்ளைட் டிக்கெட், அதே மாதிரி கப்பல் சர்வீஸ், பார்சல் சர்வீஸ், காசு அனுப்புறது. ஓகே, இப்போ இவ்வளவு நாங்கள் ஃப்ளைட்டில் அனுப்புகிற சம்மந்தமாக காய்ச்சிட்டோம். அடுத்தது உங்களோட கப்பல் சர்வீஸை பற்றி சொல்லுங்கள்.
கப்பலில் வந்து நாற்பத்தஞ்சு நாளில் போகும். நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஒன்றரை மாதத்தில் போயிடும் நம்பி சொல்லலாம்.
நாற்பது ஒன்றரை மாதத்தில் போகும் நம்ம சொல்லலாம். மூன்று மாதம் கணக்கு இல்லை.
இல்லை, மூன்று மாத கணக்கு இல்லை.
ஓகே, ஒன்றரை மாதத்தில்
அதாவது நாங்கள் ஒன்றரை மாதம் என்று சொல்கிறது என்னன்னா, எங்களோட ஷிப் எப்போ டிபார்ட் ஆகுதுன்னு அனௌன்ஸ் பண்ணுவோம்.
ஓகே
அந்த டேட்லேருந்து நாற்பத்தஞ்சு நாளில்
ஆ இங்கேருந்து போகிற நாள்ல இருந்து நாற்பத்தஞ்சாவது நாள் போய் சேரும் போய் சேரும்.
போய் சேரும்.
அப்போ அதுக்கு என்னென்ன போடலாம் அந்த பாக்ஸில்?
அதுக்குள்ள வந்து கொமர்ஷியல் ஐட்டம் போடுறத ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம். ஏன்னா கொமர்ஷியல் ஐட்டம் பிரச்சனையாக இருக்குது.
கொமர்ஷல்ன்ற என்ன?
கொமர்ஷியல்ண்டா இப்போ ஒரு ப்ராடக்ட்லேயே ஒரு இருபது முப்பது ஐட்டம் ஒரே வெரைட்டிஸில்.
ஆ அப்படி அனுப்பி
சாக்லேட்ஸ் இப்போ டொப்லோமர்னா ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படி போடலாம்.
அப்படி போடலாதா? விலை ஒன்று சொல்லக்கூட
ஒரு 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 வீட்டுக்கு தேவையான ஐட்டத்தை நீங்கள் போடலாம். அதில் எந்த வித த கட்டுப்பாடும் இல்லை.
ஓ இல்லை.
இல்லை கொமர்ஷியலாக போட போகிறீங்கன்னு சொன்னால் அது நீங்கள் எங்களுக்கு சொன்னால் நாங்கள் அதை நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம், அப்படி செய்யலாம்னு சொல்லி.
சரி, ஓகே, அருமை. மற்றது என்னென்ன போகிற உடுப்புகள் போடலாம்? உடுப்புகள் போடலாம்.
உடுப்புகள் போடலாம். நெக்ஸ்ட் வந்து ஆல்கஹால், முக்கியமாக ஆல்கஹால் போடக்கூடாது.
சாராயம் கட்டிங் குட்டிங் போடுறாங்க. அப்புறம் இங்கே கப்பலில் போத்தில் போட்டு அங்கே போய் அடிக்கலாம்னு நினைக்கக்கூடாது. போத்தில் அனுப்பிடலாம், பாசல்லேயும் அனுப்பிடாது, ஃப்ளைட்லேயும் அனுப்பிடாது, கப்பல்லேயும் அனுப்பிடலாம்.
ஃப்ளைட்லேயே அனுப்பிடலாம்.
அப்போ போத்தில் நீங்கள் அங்கே தான் வாங்கணும். சிக்கல்ல போத்தில் தர்றது பிரச்சனை தான்.
நெக்ஸ்ட் வந்து கரன்சிஸ். நெக்ஸ்ட் வந்து வேல்யூ ஐட்டம் ஒன்றுமே இதுக்குள்ள போடல. வேல்யூ ஐட்டம் மீன்ஸ் சில பேர் என்ன செய்யணும், மோதிரத்தை கிஃப்டாக அனுப்புகிறோம்னு சொல்லிட்டு அதை ஒளிச்சு வைப்பினா.
இதுக்கு ஆ அந்த விளையாட்டுகள் விளங்குதா? தங்கத்தை சுருட்டி வைக்கிறது, கேர்ள் ஃப்ரெண்டுக்கு அனுப்புறது, எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு அனுப்புறது, அண்டிமேக்கு அனுப்புறது எல்லாம் செய்கிறாது. அதெல்லாம் நீங்கள் நேராக கொண்டு போய் தான் கொடுக்கலாம்.
கரெக்ட்.
அவ பாசலில் நீங்கள் போடலாம். இவன் பாசலில் சாப்பாட்டு சாமான், விளையாட்டு சாமான்கள், அதே மாதிரி உடுப்புகள்.
வேறு எலக்ட்ரானிக் ஐட்டம்
கப்பலில் போடுறதா மெயினாக. கப்பலில் நீங்கள் போடுறதா இருந்தால் இந்த அயன் பாக்ஸ் கேத்தல்கள் அதெல்லாம் போடலாம்.
எல்லாமே போடலாம்.
இந்த பேட்டரிகள் மட்டும் போடலாது. பேட்டரியோட
கப்பலில் பேட்டரியோட சேர்த்து போடலாம், பிரச்சனை இல்லை.
பிரச்சனை
ஏரில் மட்டும்தான் பேட்டரி போடல. அது
இதை சொல்லணுமே. நாளை நாளைக்கு சாமான் அனுப்பியிருப்பேன். ரெண்டு நாலு கொண்டு வந்த ரெண்டு பட்டிகளையும் வெறும் உடுப்பையும் சாக்லேட் அனுப்பிக்கிறேன். அது வேற மனுஷிட்ட விட்டு கொண்டு என்கிட்ட விட்டு கொண்டு நீங்கள் அவங்க டென்ஷன் ஆக போகிறாங்க, நாட்டை விட்டு கூட போனாங்க.
அப்போ அந்த பிரச்சனையும் இருக்குது. அப்போ கப்பலில் போடுறதே இல்லாமல் அனுப்பலாம் கிட்டத்தட்ட.
எல்லாமே அனுப்பலாம். ஆ, தடை செய்யப்பட்ட பொருட்கள் இல்லாமல் மிச்சம் எல்லாமே அனுப்பலாம்.
சாரா போகிறத தவிர ஓ ஆனால் தடை செய்யப்பட்ட பொருட்கள் எடுத்துட்டா அப்புறம் இங்கே இந்த துவக்க வாங்கி வச்சு அனுப்பி விட்றோம் இல்லை, அப்புறம் அவங்கள அங்கே தூக்கிடுவாங்க. அப்ப அதெல்லாம் செய்யக்கூடாது. சாப்பாட்டு சாமான்கள், விளையாட்டு சாமான்கள், சட்டி பானைகள் தெரியும் இங்கே எங்களை கன பேர் லண்டன் ஸ்டைல்லே அங்கே வாழணும், இங்கே லண்டன் சட்டியில் தான் அங்கே முட்டை பொரிக்கணும் எல்லாம் வைக்கலாம் மாதிரி இல்லை. அப்போ லண்டனில் நீங்கள் சட்டி வாங்கி அங்கே அனுப்பலாம் முட்டை பொரிக்கிறதுக்கு.
நெக்ஸ்ட் வந்து சில பேர் அந்த கேமராக்கள் அனுப்பி வேணும், அதெல்லாம் அனுப்பலாம். நெக்ஸ்ட் வந்து சில பேர் சோலோஸ் அனுப்பி வேணும், அதெல்லாம் அனுப்பலாம்.
ஆ இப்போ உதாரணத்துக்கு இந்த சோலார் லைட்டுகள் அதெல்லாம் அங்கே போட்டு விடலாம்.
ஆ, அதெல்லாம் அனுப்பலாம், போடலாம்.
ஆ சூப்பர். இதெல்லாம் தெரியாது, நானே வாங்கி போட்டுருப்பீங்க.
என்னென்னு சொன்னால் ஒரு வீட்டுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அதெல்லாம் அனுப்பலாம்.
ஆ அனுப்பலாம். இது ஒன்றுக்குமே அங்கே வெட் வெட் ஒன்றும் இல்லை கப்பலில் அனுப்புறதுக்கு.
பேட் பேட் ஒன்றும் இல்லை ஐயா, கப்பல் இது வந்து நீ இது இது
அது உண்மையாக எனக்கே இன்றைக்கு தான் இல்லை. ஏன் நான் சொல்கிறேன்டா, நான் இவ்வளவு காலம் இந்த ஃபீல்டில் எல்லாம் செய்கிறேன், இவ்வளவு இந்த லைட்டுகள் பல்புகள் போடலாம்னு இன்றைக்கு தான் தெரியும். நான் இவ்வளவு காலம் நினைச்சிட்டு வந்தது உடுப்பும் சொக்குலேட்டும் இந்த அரிசி சாமான் பருப்பு கிருப்பு எல்லாத்தையும் அள்ளி போடலாம்னு நினைச்சேன். அப்போ அடுத்தடுத்த பாசையில் நாங்களும் அஹ், அள்ளி போடுவோம். இந்த நீங்கள் சொல்கிற லைட்டுகள் பல்புகள் இங்கே தானே வாங்கலாம். இந்த லிடில் லிடில் அல்டியில் இந்த ஜெர்மன் ப்ராடக்ட் நிறைய பேர் அடிக்க கிழமையில் ஒருக்கா மாற்றுவாங்க. லிடில் அல்டியில் வீடியோ பார்க்குற நீங்கள் போய் பாருங்கள், குவாலிட்டி நல்லா இருக்கும். ஊருக்கு அனுப்புறதுக்கு பெஸ்ட் என்ன ஜெர்மன் ப்ராடக்ட் எல்லாமே லைட்டுகள் பல்புகள் சாவிகள் எல்லாமே வரும் லிடில் அல்டியில். ஒவ்வொரு கிழமையும் போய் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுக்கலாம். அதுக்காக கூட என்ன லிடில் அல்டிக்கு அட்வர்ட் பண்ணுறீங்களாண்டு, லிடில் அல்டிக்கு அட்வர்ட்டில் எங்களுடைய ஆட்கள் தரமான குவாலிட்டியான சாமான சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கி அனுப்புறதுக்கு அது ஒரு நல்ல இடம்.
கரெக்ட்.
ம். வேறு என்ன சர்வீஸ் செய்கிறீங்க?
இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சர்வீஸுக்குரிய நாங்கள் கலெக்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து இங்கேருந்து கலெக்ட் பண்ணி அங்கே வீட்டோண்டே டெலிவரி பண்ணுறது தான் நாங்கள் கலெக்ட் பண்ணுறோம்.
ம் ஓகே.
தயவு செய்து ஒரு தினம் வந்து இடையில போய் எடுக்க, அவசரப்பட்டு இடையில போய் எடுக்க தேவையில்லை.
ஆ வீட்டுக்கே சாமான் வரும்.
உங்களோட வீட்டுக்கே வந்து சேரும். அது வீட்டுக்கே வந்து
ஆ அப்போ நீங்கள் ஒரு பாக்ஸுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
ஒரு பாக்ஸுக்கு வந்து ஐம்பது பவுன், ரெண்டு பாக்ஸ் போட்டிங்கன்னா ஐம்பது பவுன், ஒரு பாக்ஸ் தனியாக போட்டிங்கன்னா ஐம்பத்தஞ்சு பவுன்.
ஓ ரெண்டு பவுன். ஓகே.
இது இன்னொரு ஆஃபர் ஒன்று இருக்குது, ரெண்டு மீடியம் பாக்ஸ், அதாவது twenty four inches twenty four inches twenty four inches size உள்ள பாக்ஸ் ரெண்டு போட்டிங்கன்னா ஒரு டீச்சர்ஸ் பாக்ஸ் ஃப்ரீ, அனுப்புகிற சார்ஜ் ஃப்ரீ.
ஆ
ஒரு
இப்போ நான் அப்போ ரெண்டு தடவை வந்து நான் நீங்கள் தந்த பாக்ஸ் எது பாருங்க மாட்ட போகிறாரு. இப்போ உங்களுடைய ஆள்
டீச்சர்ஸ் டீச்சர்ஸ்
T T T size box தான் நாங்கள்
மாட்ட போகிறார் பாருங்க. இப்போ இப்போ உங்களுடைய ஆள் மாட்ட போகிறார். இப்போ எனக்கு ரெண்டு பட்டி தந்தவர்.
டென்
அவள் எனக்கு எது புரி பட்டி
மீடியம் பாக்ஸ் போட அடுத்த சைஸ் போட
என்ன எனக்கு தந்த பட்டி அது
உங்களுக்கு டி சைஸ் பாக்ஸ் தான் நாங்கள் நாங்கள்
teachers twenty four into eighteen into nineteen இல்லையா சைஸ்.
ஆ, எ- எனக்கு தெரியா, எனக்கு ரெண்டு பட்டி தந்தவர் கொண்டு வந்து ஆல்டர் ஆக்கியாச்சு.
ஓ ம் அது ஃப்ரீ இல்லை.
அதுக்காக ஃப்ரீ இல்லை, ஃப்ரீ இல்லை.
அது ரெண்டு பாக்ஸ் போடக்கூடிய ஐம்பது பவுன், ஐம்பது பவுன்
ஆ ஐம்பது பவுன். அதில் பெருசு. இப்போ நீங்கள் சொல்கிறது பெரிய பட்டியா?
பெரிய
பெரிய பட்டி twenty four into twenty four into twenty four இன்ச்சஸில் ரெண்டு பாக்ஸ் போட்டு ஒரு பாக்ஸ் எண்பத்தஞ்சு பவுன்ஸ், எண்பத்தஞ்சு பவுன்.
அது என்ன விலை? அது அது எவ்வளோ? ஆ ஒரு பாக்ஸ் எண்பத்தஞ்சு பவுன்.
ரெண்டு பாக்ஸ் போட்டிங்கன்னா மூன்றாவது டீச்சர்ஸ் பாக்ஸ் ஃப்ரீ.
ஆ அப்போ நான் கொண்டு வந்து அனுப்ப ரைட். நீங்கள் சொல்கிற அந்த பெரிய பாக்ஸ் ரெண்டு போட்டால் நான் கொண்டு வந்து அனுப்பின பாக்ஸில் ஒன்று
ஓ
ஒரு பாக்ஸ் ஃப்ரீயாக.
ஒன்று ஃப்ரீயாக தருவோம்.
ஃப்ரீயாக தருவீங்க. அது இல்லையோ ஐயா முதல் சொல்லியிருக்கணும். இவ்வளோ கிடக்கு ஐயா வீட்டில் அனுப்ப வேண்டி. ஆ சரி, அது அடுத்த முறை பார்ப்போமா. அப்போ மூன்று ரெண்டு பெண்ணாம்பரிய பட்டி தருவாங்களோ அது நீங்கள் அனுப்புகிற அதுக்கு எல்லாம் போடலாமோ?
அதுக்குள்ள எல்லாம் போடலாம்.
ஓ சொல்கிறானே.
எல்லாம் பண்ணுவோம்.
அப்புறம் முதலாளியை வச்சு தான் கேட்குறேன். அப்புறம் சனம் வந்து கேட்கும் என் வீடியோ பார்த்துட்டு. அப்போ பெரிய பட்டி ரெண்டு நீங்கள் அனுப்பினீங்கண்டா, நான் கொண்டு வந்து காரை கிறக்கிறேனே, அந்த பட்டி ஒன்று ஃப்ரீயாக நீங்கள் அனுப்பலாம்.
கரெக்ட்.
அப்போ தெரியுதா, இந்த கோயில் கீட்டு தலாணி கிலாணி எல்லாம் ஃப்ரீமாக்கிற தானே கிடா கள்ளி போட்டு அனுப்புவோம் எங்களோட ஆக்கள் தானே. ஆ, நாங்கள் வாழ்கிற மாதிரி எங்கள் நாங்கள் இங்கே வாழ்கிற மாதிரி நூறு வீதம் வாழாட்டிக்கும் ஒரு அஞ்சு வீதமாவது எங்களோட மக்கள் அங்கே வாழலாம். அப்போ இங்கேருந்து அனுப்பிக்கல வாழ வேணும். ம் வேறு சொல்லுங்கள், வேறு என்ன செய்கிறீங்க?
நெக்ஸ்ட் வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் நாங்கள் செய்யணும். நாங்கள்
காசு அனுப்புறீர்கள். ஆ, காசு எப்படி அனுப்புறீர்கள்?
காசு நீங்கள் எங்களுக்கு அனுப்புறேன்னா எங்களுக்கு ஆப்ஸ் இருக்குது.
அது என்ன தீபாரமண்டு ஆ தீபாரமன்ற ஆப் இருக்குது.
ஆப்ஸ்லேயே தீபராம் தீபராம் மணி ட்ரான்ஸ்ஃபர் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அனுப்பலாம்.
அதில் போய் ரெஜிஸ்டர் பண்ணி ஆ, எத்தனை நாளில் போகும்?
அதில் வந்து பே சேம் டேயும் இருக்குது, நெக்ஸ்ட் டேயும் இருக்குது.
ஆ, ரெண்டு சர்வீஸ் இருக்குது.
ரெண்டு சர்வீஸ் இருக்குது.
என்ன சார்ஜ் உங்களோட?
சார்ஜ் வந்து எடுக்கிறோம்.
த்ரீ பவுன். அப்போ நெக்ஸ்ட் டேக்கு எவ்வளவு?
ரெண்டுமே ரெண்டுமே த்ரீ பவுன் தான்.
மிச்சா
ரெண்டுமே த்ரீ பவுன்.
ஆ, ரெண்டு பேர் ஆ உங்களுக்கு ரெண்டுக்கும் வித்தியா ஆ அதைத்தானே சொல்லணும் நீங்கள்.
ரேட் டிஃப்ரெண்ட்டாக ரேட் ரேட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அப்போ இன்றைக்கு இந்த உடனே இன்றைக்கு போகிறதுக்கு ஒரு ரேட். உதாரணத்துக்கு இன்றைக்கு என்ன ரேட் போகுது இன்றைக்கு அனுப்புறதுக்கு?
Four hundred ten
Four hundred and ten next டேக்கு.
இண்டையாண்டே இல்லை அனுப்புகிறேன் நெக்ஸ்ட் டேக்கு.
next day
இப்போ நாளைக்கு இன்- இன்றைக்கு உதாரணத்துக்கு இன்றைக்கு பதினஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி அனுப்புகிற காசு பதினாறாம் தேதி போகணும்னு சொன்னால் நானூற்றி பத்து ரூபா போகுது.
நெக்ஸ்ட் டே
நீங்கள் வேணுமெண்டா அடித்து பாருங்க அதனால. சரி, இன்றைக்கே போகணுமெண்டா அவ்வளவு?
four hundred eight.
ரெண்டு ரூபா குறையும்.
இப்போ டென் ரூபா குறையும். அப்போ இன்றைக்கு இது இப்போ இப்போ இப்படி சுண்டுறகள்லாம் காசு உள்ளணும்னு சொன்னால் நானூற்றி எட்டு ரூபா ஒரு பவுன்ஸுக்கு போகுது. அப்போ பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. நான் நினைக்கிறேன் வளமையாக உண்டியலுக்கும் இதுக்கும் வந்து சொல்லுவாங்க, உண்டியல் ஏண்டா நானூறுரூவா அனுப்புகிற அந்த சிஸ்டம் உண்டியல் சிஸ்டம் உங்கள்கிட்ட இந்து உண்டியல் சிஸ்டம் உங்களோட லீகல் லீகல் அப்போ
ரெண்டு ரூபா இல்லை, இது நான் இந்தியா சிஸ்டம் இல்லை இல்லை இது லீகல் சைன். இது வந்து நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி ஹெச்எம்ஆர்சி எஃப்சி ரெஜிஸ்டர்ட் ஆத்தரைஸ்டாக இருக்கிறபடியாக நாங்கள் வந்து என்ன லீகல் சேனலோ அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ண முடியும்.
ரெஜிஸ்டர்ட் ஆ அப்போ இவேட்ட வந்து லீகலாக தான் உண்டியல் விளையாட்டு வேட்டை இல்லை.
இல்லீகல் சேனல்ஸ் ஃபாலோ பண்ண
அப்போ நீங்கள் பிளாக்கில் வேட்டை அனுப்பிடாது, லீகலாக அனுப்பணும்.
கரெக்ட்.
அனுப்புறதா இருந்தால் லீகலாக அனுப்பணும். இது வந்து ஹெச்எம்ஆர்சி எல்லாத்துலேயுமே இதாக இருக்குது. அதால் லீகலாக நீங்கள் காசு அனுப்பலாம்.
அதாவது நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம்.
நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிடுறீங்களோ செய்யலாம், சட்டப்படி செய்யலாம்.
நாங்கள் என்ன ரெஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான் இங்கே செய்யலாம், சட்டப்படி செய்யலாம்.
ஆஹ் மற்றது ஆஹ் இந்த ஆப் சிஸ்டம் என்னன்னு சொன்னால், அவுட் ஆஃப் லண்டனில் நிறைய பேர் இருந்து காசு அனுப்புறதை போய் செய்யாமல் இங்கே ஒரு ஆளுடைய அக்கௌண்ட்டுக்கு போட்டு அவர் போய் உங்களோட முகங்களை உதாரணத்துக்கு நான் நிறைய பேர் எனக்கு அனுப்புவாங்க, அண்ணன் இந்த காசை கொண்டு அனுப்பிவிடுங்கொண்டு. பிறகு நான் போய் எந்த வேலை வட்டியெல்லாம் போட்டு போட்டு அனுப்பியிருக்கிறேன். அப்போ அந்த தேவைகள் எல்லாம் இனி இல்லை. இவன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நீங்கள் டக்குன்னு தட்டி விட்டீங்கன்னா அங்கே டிக் கண்டு போய் விடும். அதுக்கு பிறகு காசு பிரச்சனை இருக்காது. வேறு என்ன சர்வீஸ் செய்றீங்க?
இதே இது கரன்சி எக்ஸ்சேஞ்ச். உங்களுக்கு நீங்கள் யூரோப் போகிறீங்க, உங்கள்கிட்ட பவுண்ட் இருக்குது, யூரோ தேவை என்றாலும் அல்லது டாலர்ஸ் தேவை ரீசனபிள் ரேட்டாக நாங்கள் மாற்றி மாற்றி தருவோம்.
ஆ ஆ ரீசனபிள் ரேட்டுக்கு மாற்றி தருவீங்களா? இப்போ கனடா காசு செஞ்சோட தான் மாற்றி தருவீங்க. ஆ இப்போ கனடாக்கு நாங்கள் போவே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு எவ்வளோ, உதாரணத்துக்கு இந்த கனடா காசு ஒரு ஒன் பாயிண்ட் எயிட் ஃபைவ் ஆன்லைனில் போட்டீங்க, ஒன் எயிட் ஃபைவ் ஒன் சொன்னால் நீங்கள் எவ்வளோ எடுப்பீங்க?
ஆமாம் ஆமாம் ஒன் பாயிண்ட் எயிட் செவன் வரும்.
அது
Two two zero point zero zero two penny ஜாஸ்தியாக இருக்கும், கூட இருக்கும்.
கூடவா இருக்கும்? உண்மையாவா?
ஆமாம்,
ஓ my God. நான் போன முறை கனடாவில் ஒன்றை மாற்றினேன். கனடா ஆன்லைனில் போனது one point eight five, but அவங்க தந்தது ஒன் பாயிண்ட் எயிட்.
இது என்னன்னு சொன்னால் நாங்கள் எல்லாமே இப்போ எல்லா நாளும் எல்லா மாதிரியும் இருக்கும்னு சொல்ல முடியாது.
ஆ, இது உதாரணத்துக்கு என்ன மாறுபடும்,
டைம் டு டைம் மாறுபடும். ஆனால் வந்து மோஸ்ட்லி வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ.
ஈக்குவலாக இருக்கும்.
ஆமாம்.
ஆன்லைனில் போடுற காசுக்கு எழுதுவீங்க. அருமை. வேறு என்ன வேறு என்ன உங்கள்கிட்ட எங்களோட பார்வையாளருக்கு சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வந்து ஃப்ளைட் டிக்கெட் செய்கிறோம் நாங்கள்.
Flight ticket.
Flight tickets flight இதில் என்னன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஃப்ளைட் டிக்கெட்டாக இருக்கட்டும் கார்கோவாக இருக்கட்டும் ரெண்டுமே அயட்டா ஏஜென்ட்ஸ் ஆத்தரைஸ் பண்ணோம்.
ஆ, அயாட்டா. அயாட்டான்றது இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டை இஷ்யூ பண்ணுற ஒரு ஏஜென்ட். அவங்களுக்காக நீங்கள் வேறு எதுவும் வெப்சைட்டுகளுக்கால போய் புக் பண்ணால் கூட பாருங்க, அயாட்டான்னு எழுதி இருக்குது. உதாரணத்துக்கு ட்ராவல் அப்புகள், அது நான் நார்மல் டிக்கெட்டை புக் பண்ணேன் ட்ராவல் அப், அதுகளில் அதில் அயாட்டான்ற லோகோ இருக்கும். அந்த அயாட்டான்றது இன்டர்நேஷ்னலாக லீகல் பண்ணாக்கள் லீகலாக இருக்கும். டிக்கெட்டில் படி
எல்லாமே இதில் வந்து நாங்கள் என்ன பியூட்டின்னா இப்போ எங்களோட லாங்குவேஜ்லேயே கதைக்கலாம் எனி டைம்.
ஆ
இப்போ இங்கிலீஷ்லேயே கதைக்கலாம்னு சொல்லல, கதைக்கலாம் எங்களோட லாங்குவேஜ்.
என்ன மாதிரியான ஆக்கள் ஐக்கம் ஜுக்கம் இங்கிலீஷ் நோக்கம்காரர் அவையோட தமிழில் அடித்து அண்ணா பத்து கிலோ அனுப்பணும், அல்லது நான் இருக்கா கனடாவுக்கு போகணும், நான் இருக்கா லண்டனுக்கு போகணும், டிக்கெட்டை பார்த்து சொல்லுங்க எவ்வளோ வேண்டு சொல்லி எல்லாமே நீங்கள் தமிழில் கதைச்சு அதுக்காக அப்புறம் நீங்கள் என்ன கூட நீங்கள் இங்கிலீஷ் இங்கிலீஷ்லேயும் கதைக்கலாம், பட் நான் அறாவுறேன். அதால் நாங்கள் தமிழில் கதைச்சு
உங்களுக்குரிய சர்வீஸை பெற்று.
ஓ ஆங்கில அறிவு எனக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வீதம் தான் உண்மை. என்ன மாதிரியான ஆட்கள் பிறகு படித்தாங்க சொல்லக்கூடாது, பிறகு என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்களாண்டு கொமெண்ட்ஸ் எப்படியும் எழுதுவீங்க, பேட்டாக தான் எழுதுறீங்க, நல்லா அங்கடா எழுதுறீங்க. அருமை. அப்போ நீங்கள் அதே மாதிரி வேறு ஊரில் எங்கெங்க உங்களோட ஆஃபீஸ் இருக்குது?
ஊரில் வந்து இந்தியாவில் வந்து கேகே நகர், திருச்சி கேகே நகர், திருச்சி இப்போ வயலூர் ரோட் சீனிவாசன் நகரில்.
ஓகே. ஆ, அப்போ டென் அட்ரஸ் இந்தியாவில் வந்து கே இந்தியாவில் திருச்சி கே கே நகரில் ஒன்று இருக்குது.
நெக்ஸ்ட் வந்து சீனிவாசன் நகரில் ஒன்று, ரெண்டு இடத்துல இருக்குது.
கே திருச்சியில் ரெண்டு இடத்துல இருக்குது. ஆ, சீனிவாச நகர், கே கே நகர் அங்கே இருக்குது. அங்கே இருந்து நீங்கள் சாமானிய ப்ரொசஸும் இருக்குது.
அங்கேருந்து வேர்ல்டு வைட் என்னென்ன சர்வீஸ் இங்கெல்லாம் செய்கிறோமோ அதே மாதிரி அங்கே அங்கேயும் இருக்குது.
ஆ, அங்கேயும் ஊரில் ஊ ஆ ஊரில் எங்கே?
மணி ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது. ஊரில் வந்து நெல்லியடியில் இருக்குது, கொழும்புல ஹோட்டைனால,
நெல்லியடியில். பட்டது. ஓகே, கொழும்பு கோட்டைனா அண்டு யாழ்ப்பாணம் நெல்லியடியிலே வேண்டிய ஆஃபீஸ் இருக்குது. அங்கே இருந்து சாமானை இங்கே அனுப்பலாம். அது நீங்கள் அங்கே போய் என்னென்ன ப்ரைஸ் கேளுங்க வேண்டாம். எல்லாத்தையும் இதில் நான் மென்ஷன் பண்ணிங்கன்னா அவைக்கும் சொல்ல போர் அடிக்கும், எனக்கும் போர் அடிக்கும். அப்போ கொட்டைநாள் அட்ரஸை போட்டுருவேன், கீழுக்கு போடுறேன் கொட்டைநாள் அட்ரஸ், இஞ்சான போட்டு விட்றேன் நெல்லியடியின் அட்ரஸ். இந்த இடத்துல இலங்கையில் செய்யணும், ஈழத்தில் இந்த ரெண்டு இடத்துலையும் செய்யணும். சென்னையில் எங்கே?
சென்னையில் வளசரவாக்கம் இருக்குது,
சென்னையில் வளசரவாக்கம் போகிற ஆ அங்கே
டி நகரில் இருக்குது. என்ன எல்லாரும் என்னென்னா இங்கேருந்து போனோன்னா டி நகர்லாம் எல்லாரும் பர்ச்சேசிங்காண்டி இருக்குது.
ஆ
அதுக்காண்டியே நாங்கள் டி நகரில் போட்டு வச்சுருக்கோம்.
ஆ ஓகே,
சரோஜினி ஸ்ட்ரீட்டில் இருக்குது. அதில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு உடனே பக்கத்துலேயே உடனே கொடுக்கலாம். அதாவது போத்தீஸ், சென்னை சில்க், சரவணா ஸ்டோர்ஸ் எல்லாம் ஒரு டென் மினிட்ஸ் வாக்.
டென் மினிட்ஸ் போக்குள்ள இருக்குது. ஓகே
இல்லாட்டி எங்களுடைய ஆக்களும் வந்து எடுப்பாங்க. அதில் சொன்னீங்கன்னா வந்து எடுத்துகிட்டு நீங்களே பேக் பண்ணிவிட்டு அதில் போயிடலாம்.
ஓகே ஓகே. நீங்கள் எனக்கு உங்களோட அட்ரஸ் இப்போ நான் இப்போ தம்பி இந்த டி நகரை பற்றி கதை கேட்கல, டி நகர் அட்ரஸை போட்டு விடு ஐயா. அதே மாதிரி பரசா பக்கத்தை பற்றி கேட்கல, பரசா பக்கம் அட்ரஸை போட்டு தயவு செய்து இந்த வீடியோவில் பார்த்து ஃபோன் நம்பர் எடுக்கும். எனக்கு ஃபோன் அடிச்சு நீங்கள் அரியன்னு தெரிவிக்கல. அந்த மெயினாக என்னென்னா அந்த இந்த வீடியோ, இந்த வினோஜான்னு சொல்லி இந்த மோகேஷ் செய்கிற தங்கச்சியின் வீடியோ போட்டுனான். அதில் பிள்ளைன்ற ஃபோன் நம்பர் எல்லாம் கீழுக்கு இருக்குது. மாறி மாறி எனக்கு தான் அடிக்கிறீங்க. அந்த ஃபோன் நம்பர் எடுத்தாங்க ஒன்று, ஃபோன் நம்பர் எடுத்தாங்க ஒன்று, ஃபோன் நம்பர் எடுத்தாங்க ஒன்று. எல்லா வீடியோக்குள்ளேயும் என்னென்ன சம்மந்தமாக வீடியோ போடுறனோ அவன் ஃபோன் நம்பர் இருக்கும். மெயினாக இவேண்ட டிக்கெட் டுவெண்ட்டி ஹவர்ஸ் சர்வீஸ் இருக்கா?
இல்லை, டுவெல் ஹவர்ஸ் சர்வீஸ் இருக்குது.
Twelve hours U K time twelve ஹவர்ஸா?
U K time twelve hours emergency contact இருக்குது.
okay
நீங்கள் ஸ்ரீலங்கா போயிட்டு லேண்ட்லைனு தான் அடிக்கணும் இல்லை, வாட்ஸ்அப் நம்பர்ஸும் தருவோம்.
ஓகே.
எமர்ஜென்சி நம்பர், அந்த வாட்ஸ்அப் நம்பரை கண்டக்ட் பண்ணலாம்.
அப்போ டிக்கெட் போடுறார்கள், நீங்கள் எமர்ஜென்சி நம்பரையும் வாங்கி கொண்டு போகலாம். இதில் நான் போட்டு விட்டால் நீங்கள் பொழுதுபோக்காக எமர்ஜென்சி கடிச்சா உங்களை நித்திரியாக குழப்புவீர்கள். அதனால் நீங்கள் டிக்கெட் போட்டிங்கன்னா அவன் எமர்ஜென்சி நம்பர் இருக்குது. இதை டிக்கெட்டுகள் டேட்டுகள் மாற்றுறது அந்த சிஸ்டங்கள் எல்லாமே பார்த்துக்கொள்ளலாம். டேட் மாற்றுறண்டாலும் டிக்கெட் போடும்போது டேட் மாற்றுற ஆப்ஷனை போட்டால் மட்டும்தான் போன் அடிக்கணும். அப்படி தானே?
நெக்ஸ்ட் வந்து கரெக்ட். இன்னொரு
எங்கடா கணவர் என்ன செய்கிறேன்டா, ஆ டேட் மாற்றுற ஆப்ஷன் தேவையில்லை, ரெண்டு ஒரு ஐம்பது ரூபா காசை மிச்சம் பிடிக்கிறேன்ட்டு ஊரில் போய் நல்ல ஆட்டிறைச்சியும் கோழியும் சாப்பிட்ட உடனே பக்கம் மனம் மாறிடும். இன்னொரு பத்து நாள் நிற்ப வந்து அப்போ தான் போன அடிச்சு என்ன மாதிரி அட்ரஸை மாற்றலாமான்னு, என்ன அட்ரஸ் என்ன டேட்டை மாற்றலாமான்னு கேட்குற நீங்கள். அப்போ எப்பயும் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ண என்னுடைய ஒப்பீனியன் ஒரு நூறு பவுன்ஸ் கூட தான் இருக்கும். அந்த டேட்டை வந்து ஃப்ளெக்சிபிளாக மாற்றக்கூடிய மாதிரி போடணும். ஏன்னா எது ஒன்று நடக்கும் போவைகளை நாங்கள் விழுவோம், காருடையும் கையுடையும் அல்லது ஒரு சொந்தக்காரருக்கு வருத்தமாகும், இல்லை ஒரு சாமர்த்தியோட கல்யாணத்துக்கு எக்ஸ்ட்ரா நிற்க வேண்டியிருக்கும். அதனால் எப்பயுமே ஒரு நூறுரூவாயோ ஐம்பது ரூபா கூட வார்த்தை இருக்கும். டிக்கெட் போடும்போது டேட் சேஞ்ச் பண்ணக்கூடிய மாதிரி போடுங்க. அது எல்லா விதத்துலேயும் உதவியாக இருக்குது.
இன்னொரு ஃபெசிலிட்டிஸ் என்னென்னு சொன்னால், நாங்கள் டிக்கெட் சேல்ஸை மட்டும் முடிச்சுட்டு நாங்கள் வரல, பேசஞ்சர் போகிறதுக்கு முன்னாடியே செக்இன் பண்ணி இந்த போர்டிங் பாஸ்களை எடுத்து கொடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இந்த அவங்க அந்த டைம் இல்லை அந்த அந்த டைமுக்கு போ அவே டைமில் கவனமாக இருப்பினோம்.
இப்போ எல்லாமே ஆ நீங்களே செக்இன் பண்ணி போர்டிங் பாஸ் எடுத்து இமெயிலுக்கு அனுப்பிடுவீங்க.
ரெண்டாலும் நாங்கள் ஒரு ரிமைண்டர் இமெயிலுக்கு அனுப்புவோம், வாட்ஸ்அப்பு இல்லாட்டி வாட்ஸ்அப்புக்கு அனுப்புவோம்.
இமெயிலுக்கு அனுப்பி வாட்ஸ்அப்புக்கு அனுப்புவீங்க. அது சூப்பர் ஐடியா அது. அப்போ உண்மையாக தான் என்னத்துக்காக இந்த காசு சொல்கிறேன்டா, இந்த மற்ற ஃப்ளைட்டை பற்றி தெரியாது. இந்த ஏர் கனடா இருக்குல்லோ, நான் உண்மை இப்போ கனடாக்கார பூரா நீங்கள் என்ன குறை கூடாது. உண்மையாக அதில் டிக்கெட் புக் பண்ணுறதும் போதும், இந்த சீட்டு பிடிக்கிறது இருக்குல்லோ அவ்வளவு கஷ்டம். அது சீட்டும் நாங்கள் சும்மாவே இந்த மெல்லியாக்கள் சீட்டு போகிற இந்த அளவு தான் இருக்கும். அதுவும் சீட் பிடிக்கிறது சரியான கஷ்டம். மாறிக்கிறி மறந்து போனோம்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக ஒரு சீட்டை தருவான். அதில் நீங்கள் இப்படி தான் இருக்கணும். அப்போ நான் கூடுதலாக அந்த முன்னுக்குள்ள சீட்டை புக் பண்ணி போகிறேன் நான். அப்போ அந்த சர்வீஸ் எல்லாம் இவையில் டூ டேஸுக்கு முன்னுக்கு சீட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சீட்டை ரிசர்வ் பண்ணி தருவினோம். முன்னுக்கு வேணுமா பின்னுக்கு வேணுமா சைடில் வேணுமான்னு சொல்லி ரிசர்வ் பண்ணி தருவினோம்.
கரெக்ட் கரெக்ட்.
அப்படி தானே தம்பி சொல்கிறேண்ணே?
ஆமாம் ஆமாம்.
ஆ தம்பி ஓகே சொல்லலாம் தானே?
அதில் சில சர்வீஸ் வந்து ப்ரீமியம் சர்வீஸ், காசு பே பண்ண வேண்டியது.
ஆ அது தெரியும்.
ஓ நான் எல்லாமே போய் சொல்லக்கூடாது.
ஏன்னா முன் சீட் அந்த முன் லைனில் முன் லைனில் உள்ள சீட் புக் பண்ணணும்டா கனடா ஏர்லைன்ஸில் நூற்றி இருபத்தி மூணு பவுண்ட்ஸ் வேணும் அந்த குழந்தை பிள்ளைகளோட. அப்போ நான் அந்த எக்ஸ்ட்ரா பே பண்ணுறது. இப்போ நீங்கள் கேட்கக்கூடாது இல்லை என்று சொன்னால் உள்ளுக்கு ஜன்னல் கரை அந்த சீட்டுகள் வந்து ஃப்ரீயாக வரும். என்ன அதுகள் ஃப்ரீயாக வரும்.
கரெக்ட், ஃப்ரீயா.
வேறு என்னென்ன சொல்ல வேண்டிய விஷயம், தீபாரம் பார்சல் சர்வீஸை பற்றி விளக்கமாக சொல்லிட்டேன்.
இதில் இன்னொரு
ஆரம்ப ஆரம்பத்தில் தீவாரம் பார்சல் சர்வீஸில் உங்களுக்கு கசப்பான அனுபவங்கள் இருந்திருக்கலாம். பட் இப்போ சர்வீஸ் பர்ஃபெக்ட்.
ஆனால் கசப்பான அனுபவங்கள் அந்த என்னென்னு சொல்கிறேன், எதுலேயுமே இருக்கும். ஆனால் வந்து பெரிய அளவில் நாங்கள் அந்த அளவு ஃபேஸ் பண்ணது கிடையாது. ஃபேஸ் பண்ணாலும் அதை சார்ட் அவுட் பண்ணியிருக்கிறோம். அது திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகாமல் நாங்கள் பார்த்துருக்குறோம். அதால தான் இந்த இடத்துக்கு
இப்போ இப்போ நான் இப்போ உங்களுக்கு வந்து நான் அந்த காணொளி செய்கிறேன்டா, இப்போ உங்களோட சர்வீஸ் அவ்வளோ அருமையாக இருக்குது.
கரெக்ட்.
என்ன நான் அனுப்பியிருக்கிறேன் பார்சல் அனுப்பினாக்கள்கிட்ட கேட்டிருக்கிறேன். எல்லாருமே எனக்கு உங்களை நல்லா தான் சொல்லியிருக்கிறேன். தீவாரம் பார்சல் சர்வீஸ்காரர் அவ்வளோ தரமாக செய்கிறாங்க, கஸ்டமர் சர்வீஸ்லேயும் பிழை இல்லையண்டு.
வேறு நாங்கள் இன்னொன்று வந்து நாங்கள் சொல்கிறோம் என்னென்னா, ஆல் ஓவர் லண்டன் நான் கலெக்ஷன் எடுக்கிறோம்.
ஆ எம் டுவெண்ட்டிக்குள்ளே
இல்லை, எல்லா இடம், வேல்ஸ், ஸ்காட்லாண்ட், நோட்டிங்கம், எல்லா இடமுமே
ஆ இதைத்தானே என்ன சொல்லணும். அப்போ ஆல் ஓவர் the UK.
யூகேல.
அப்போ லண்டனுக்குண்டா எம் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே என்ன வந்துடும். அப்போ ஆல் ஓவர் the
அது லண்டனும் எம் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே வியாழனும் ஞாயிறும் எடுக்கிறோம்.
ஓ
மற்ற இடங்களில் பர்டிகுலர் கலெக்ஷன் டேஸ் இருக்குது. அதுக்குள்ள
ஓ இப்போ இவேட்ட பெட்டி இருக்குது. நீங்கள் பார்சல் சர்வீஸ் அனுப்புறதா பாக்ஸில் சாமான் அனுப்புறார்கள், அங்கே என்ன கப்பல் அனுப்புறார்கள். இவேட்ட வந்து நீங்கள் எங்கெங்கே ஆஃபீஸ் இருக்கோ அங்கே வந்து பெட்டியை கலெக்ட் பண்ணிட்டு போய் நீங்கள் சாமானை பேக் பண்ணி வச்சுட்டு ஒரு ஃபோனை போட்டிங்கன்னு சொன்னால் கிழமையில் ரெண்டு தரம் வந்து கலெக்ட் பண்ணிவிடும். டுவெண்ட்டி எம் டுவெண்ட்டி உள்ள எம் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வெளியாளன்னு சொன்னால் என்ன மாதிரி மாதத்தில் மாதத்தில் ஒரு கால வீக்கில் ஒரு வருவீங்க.
மாதத்தில் ஒரு தடவை, இல்லாட்டி வீக்லி ரெண்டு தடவை.
நீங்கள் ஃபோன் அடித்து உங்களோட லொக்கேஷனை சொல்லி இந்த அட்ரஸில் எப்போ வந்து கலெக்ட் பண்ணுவீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த டைம் வந்து அதில் கலெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் அதை வச்சு உங்களோட டீட்டெயிலை கொடுத்து காசை பே பண்ணி விட்டீங்கன்னா சரி, அப்படி தானே?
கரெக்ட் கரெக்ட். இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இதில் வந்து இப்போ மற்ற இன்னொரு கம்பெனி, இன்டர்நேஷ்னல் கம்பெனியில் நீங்கள் பார்சல் அனுப்ப போனீங்கன்னா டுவெல் பவுண்ட் சார்ஜ் பண்ணுவாங்க.
அவ்வளோதான். நீங்களும் இன்டர்நேஷ்னல் கம்பெனி தானே, எல்லா இடத்தையும் பிரான்ச் வச்சிருக்கீங்க.
இல்லை, international brand, correct, international brand உதாரணத்துக்கு.
ஆ Tamil தமிழாக்களும் இன்டர்நேஷ்னல் பிராண்ட் அளவுக்கு வளரணும், வளர்ந்துக்கிறீங்க.
அண்ட் அது வந்து எங்களோட மக்கள்கிட்ட சப்போர்ட்டில் இருக்குது.
ஆ ஆ ஆ
கண்டிப்பாக வருவோம். மக்கள் சப்போர்ட் பண்ணிக்கல கண்டிப்பாக அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
கண்டிப்பாக.
டுவெல் பவுண்ட் நாங்கள் அப்படி மிக மிக எங்களுக்கு குறைஞ்ச செலவு.
டுவெல் பவுண்டா என்ன அதை கலெக்ட்
இப்போ உதாரணத்துக்கு டிஹெச்எல் அனுப்புகிறாண்டா டுவெல் பவுண்ட் சார்ஜ் பண்ணுவாங்க.
ஆ சார்ஜ் பண்ணுவாங்க.
ப்ளஸ் அங்கே அங்கே டெலிவரி பண்ண ஒரு சார்ஜ்.
ஆ உங்கள்கிட்ட ஓ உங்கள்கிட்ட
அப்படி கணக்கு வேறு ரிமோட் ஏரியா சார்ஜ் வர இருக்குது. ரிமோட் ஏரியாண்டா எங்களோட நார்த் ஈஸ்ட்டை வந்து ரிமோட் ஏரியாவாக வச்சுருக்கிறாங்க.
ஆ அங்கே யாழ்ப்பாணம்.
அதுக்கு வந்து டுவெல் பவுண்ட் பே பண்ணணும் எக்ஸ்ட்ராவாக.
ஆ ஆ உங்கள்கிட்ட அந்த சர்வீஸ் இல்லை.
இப்படியெல்லாம் செப்பரேட் செப்பரேட்டாக சார்ஜ் பண்ணணும். நாங்கள் அப்படி இல்லை, ஒரே விலை.
அந்த ஐம்பது ரூபா துண்டுலேயே பொருள் போய் சேர்ந்துடும். நாற்பது மேக்ஸிமம் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள. ஓகே, அருமையான சர்வீஸ். வெம்பிலி பிரான்ச்சில் வந்தீங்கன்னா தம்பி தானே இப்போ என்ன பேர் தம்பிக்கு?
சுகிர்தன்.
சுகீர்தன். தம்பி சுகீர்தன். இவர் ரமணன். இவர் வந்து தீவாரத்தின் ஒருங்கிணைப்பாளர் வைங்க, தமிழில் சொல்லுவோம் தீவாரத்தின் ஒருங்கிணைப்பாளர்.
கரெக்ட்.
சர்வீஸ் நல்லா இருக்குது, அருமையான சர்வீஸ். நான் ரெண்டு பாக்ஸ் வீடியோ காண்டி போடலை, உண்மையாகவே வீடியோ காண்டி போடலை. நான் மனுஷி விட்டு கொண்டு எந்த விட்டு கொண்டு அனுப்பிக்கிறேன். நீங்களும் பார்சல் சர்வீஸில் அனுப்புங்க. கீழுக்கு ஃபுல் டீட்டெயில் நம்பர்ஸ் எல்லாமே போட்டு விட்றேன். தம்பி கேமராமேன் ஃபோன் நம்பரை வாங்கி முழு விஷயங்களும் உங்களோட சென்னை ஆஃபீஸ் அங்கே இருக்குது, அதே மாதிரி இங்கே உள்ள ஆஃபீஸர்ஸ் அங்கே இருக்குது. எல்லா அட்ரஸையும் ஆள்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஆள் உங்களுக்கு ஒன் வீக்கில் வீடியோவை அனுப்புவார். ஒன் வீக் சொன்னால் தானே கேமராமேன்? ஆ, நீங்கள் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறீங்க இப்போ.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இதில் எதுவும் குறையல் இருப்பின், எங்களோட சர்வீஸில் எதுவும் குறை இருப்பின் கண்டிப்பாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்தினா தான் அதை நாங்கள் சார்ட் அவுட் பண்ணலாம். இல்லை இது சின்ன பிரச்சனைக்காண்டி தெரியப்படுத்துறதான்னு விட்டுறாதீங்க, தெரியப்படுத்த கொண்டு வாங்க.
அருமை அருமை. இதைத்தான் சொல்கிறது பட்டறிந்த அனுபவம் உண்டு சொல்லலாம் தானே.
ஆமாம்,
இப்போ அனுபவங்கள் இருக்கிறபடியாக அவர் சொல்கிறாருடா, என்ன குறை நிறைகள் இருந்தாலும் நீங்கள் நேரடியாக ஃபோன் பண்ணி ஆஃபீஸுக்கு அடித்து இவற்றை நம்பர் ஒன் ஒன்று கேட்டிங்கன்னா தருவாங்க. இல்லை ஆஃபீஸில் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா அந்த தவறு இன்னும் ஒரு தடவை நடக்காமல் பார்த்து பார்த்து கொள்ளிடணும்.
கரெக்ட்.
ஓகே, கதைச்சு வீடியோவை இழுக்கையில் முடிக்கிறேன். கேமராக்காரன் நாங்கள் வேலைக்கு போகணும்னு சொல்லி மண்டைய மண்டையை இப்படி ஆட்டி கொண்டிருக்கிறான். முடிக்கிறேன். Keddiye kili உதுவும் ஒரு கதையாண்டு.